ஸ்தோத்திரம். இன்னைக்கு நம்ம ஒன்னு ராஜாக்கள் ஏழாம் அதிகாரத்தினுடைய விளக்கத்தை பார்க்கலாம். சாலமோன் அரண்மனை முழுவதையும் கட்டி முடிக்கிறதுக்கு பதிமூணு வருஷம் ஆனது. சாலமோன் முதலாவதாக லீபனோன் வனம் அப்படிங்கிற மாளிகையை கட்டினாரு. லீபனோன் வனம் அந்த மாளிகையினுடைய நீளம் நூறு முழம், அகலம் ஐம்பது முழம், உயரம் முப்பது முழம். அதுல நான்கு வரிசையிலான கேதுரு மர தூண்களை இருந்தது. ஒவ்வொரு வரிசைக்கும் பதினைந்து தூண்களாக மொத்தம் நாற்பத்தஞ்சு தூண்கள் மேல கேதுரு மரங்களால உத்திரங்கள் போடப்பட்டு மச்சுப்பாவி அந்த மாளிகை போடப்பட்டது. அந்த மாளிகையில மூன்று வரிசையில ஜன்னல்கள் காணப்பட்டது. இந்த ஜன்னல்கள் ஒன்றுக்கொன்று எதிரா இருந்தது. ஜன்னலுடைய வாசல் சட்டம் எல்லாமே சதுரமா இருந்தது. அடுத்ததாக சாலமோன் கட்டினது என்னது அப்படின்னா மண்டபம். இந்த மண்டபம் ஐம்பது முழ நீளமும் முப்பது முழ அகலமும் கொண்டதா இருந்தது. இதையும் தூண்களை நிறுத்தி தான் கட்டினாரு. மண்டபமும் தூண்களும் உத்திரங்களும் அந்த லீபனோன் வனம் அப்படிங்கிற மாளிகையினுடைய தூண்களுக்கும் உத்திரங்களுக்கும் எதிரா இருந்தது. அடுத்ததாக சாலமோன் ராஜா கட்டினது நியாய விசாரணை மண்டபம். இந்த நியாய விசாரணை மண்டபம் நியாயம் செய்கிறதற்காக சாலமோனுக்காக கட்டப்பட்டது. இதனுடைய ஒரு பக்கத்துல இருந்து மறுபக்கம் வரைக்கும் கேதுரு பலகைகளால தளவரிசைப்படுத்தி இருந்தாரு. சாலமோன் வாசம் பண்ணும் அரண்மனை மண்டபத்துக்குள்ள அதே மாதிரியாக செய்யப்பட்ட வேறொரு மண்டபத்தையும் கட்டினாரு. அதே மாதிரி சாலமோன் விவாகம் பண்ண பார்வோன் குமாரத்திக்கும் அதே மண்டபம் போல ஒரு மாளிகையை கட்டுவிச்சாரு. அஸ்திபாரம் மே அதுக்கு மேல திறனை முற்றம் எல்லாமே அளவுப்படி வெட்டி வாளால் அறுக்கப்பட்ட பெரிய கற்களால செய்யப்பட்டது. அஸ்திபாரம் போடுறதுக்கு பத்து முழ கல்லு, எட்டு முழ கல்லாகிய விலையேறப்பட்ட கற்களால் போடப்பட்டது. ஈராம் இதுக்கு பின்னாடி சாலமோன் ராஜா ஈராம் என்னும் மனிதனை தீருவிலிருந்து அழைப்பிச்சார். அவன் நப்தலி கோத்திரத்தை சேர்ந்தவன், கைம்பெண்ணின் மகன். அவங்க அப்பா பேரு கண்ணான். அவன் வெண்கல வேலை செய்யும் யுக்தியும் புக்தி புத்தியும் அறிவும் உள்ளவனா காணப்பட்டான். இந்த ஈராம் உண்டாக்குனது என்னலாம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, முதலாவதாக ஈராம் உண்டாக்கினது ரெண்டு வெண்கல தூண். இதுல ஒரு தூண் வந்து பதினெட்டு முழ உயரம் கொண்டது. அதனுடைய சுற்றளவு பன்னெண்டு முழ நூல் அளவா இருந்தது. அதுக்கு அடுத்ததாக ஈராம் உண்டாக்குனது தூண்ல முனையில வைக்கிற ரெண்டு உருண்டை கும்பம். இது தூணினுடைய தலைப்புல வைக்கப்பட்டது. ஒரு கும்பம் அஞ்சு முழ உயரமா இருந்தது. இந்த கும்பங்கள்ல எல்லாமே லீலி புஷ்ப வேலையும் நாலு முழ உயரத்துக்கு செய்யப்பட்டது.
அடுத்ததாக ஈராம் உண்டாக்குனது இந்த ரெண்டு கும்பங்களையும் மூடுறதுக்காக ரெண்டு வலைப்பின்னல். ஒவ்வொரு தூணிலையும் ஒவ்வொரு கும்பங்கள், ஆக ரெண்டு கும்பங்களை மூடும் ரெண்டு வலைப்பின்னல்கள். இந்த வலைப்பின்னல்களும் சங்கிலி போன்ற தொங்கல்களும் கும்பத்திற்கு ஏழு ஏழு இருந்தது. அடுத்ததாக ஈராம் உண்டாக்கினது ஒவ்வொரு வலைப்பின்னலுக்கும் பண்ணின ரெண்டு வரிசை மாதுளம் பழம். அந்த வலைப்பின்னல்கள்ல ரெண்டு வரிசையில மாதுள பழங்களை வரிசைப்படுத்தினாரு ஈராம். இதுல ஒரு கும்பத்திற்கு இருநூறு மாதுளம் பழங்கள் இருந்தது. ஆக ரெண்டு கும்பத்துக்கும் சேர்த்து மொத்தம் நானூறு மாதுளம் பழங்களை ஈராம் செய்வித்தார். இந்த தூண்களை தேவாலய வாசல் மண்டபத்துல சாலமோன் ராஜா நிறுத்தினாரு. வலதுபுறத்துல ஒரு தூணும் இடதுபுறத்துல ஒரு தூணுமாக நிறுத்தினாங்க. வலதுபுற தூணுக்கு யாகீன் என்று பெயர், அதே இடதுபுற தூணுக்கு போவாஸ் என்று பெயர். அடுத்ததாக ஈராம் வெண்கல கடல் தொட்டி ஒன்று செய்தார். இந்த வெண்கல கடல் தொட்டி அகலம் பத்து முழம், உயரம் அஞ்சு முழம், அதனுடைய சுற்றளவு முப்பது முழம். இது எது மேல வைத்தார் அப்படின்னா பன்னெண்டு ரிஷபங்கள் மேல் அது நின்றது. இந்த பன்னெண்டு ரிஷபங்கள்ல மூன்று ரிஷபங்கள் வடக்க பார்த்தோம், மூன்று மேற்கையும் மூணு தெற்கையும் மூணு கிழக்கையுமா இருந்தது. இந்த வெண்கல கடல் தொட்டி ரெண்டாயிரம் குடம் தண்ணீர் பிடிக்கும். கடல் தொட்டியை சுற்றிலும் மொக்குகள் ஒவ்வொரு முழத்திற்கும் பத்து பத்தாக செய்யப்பட்டிருந்தது. தொட்டிய எங்க வச்சாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த கடல் தொட்டிய கிழக்குல ஆலயத்தினுடைய வலது புறத்துல தெற்குக்கு நேராக வைத்தார் சாலமோன் ராஜா. அடுத்ததாக வெண்கல ஆதாரம். இந்த வெண்கல ஆதாரம் நாலு முழ நீளம், நாலு முழ அகலம், மூன்று முழ உயரம் கொண்டதா இருந்தது. அந்த வெண்கல ஆதாரத்தினுடைய நடுவுல சவுக்கைகள் காணப்பட்டது. இந்த நடு சவுக்கைகள்ல எதனுடைய உருவங்கள் இருந்தது அப்படின்னா சிங்கம், காளை, கேருபீன்களுடைய உருவங்கள் இருந்தது. அதே மாதிரி இந்த வெண்கல ஆதாரத்தை நகற்றுறதுக்காக அது அதுக்கு கீழே நாலு வெண்கல உருளைகள் செய்யப்பட்டது. வெண்கல தட்டு செய்யப்பட்டது. அதனுடைய நான்கு கோடிகளுக்கு அதை நகற்றுறதுக்காக கைப்பிடிக்கிறதுக்காக நான்கு கோடிகளுக்கு அச்சும் இருந்தது. அந்த சவுக்கைகள் எப்படி செய்திருந்தாங்க அப்படின்னா சதுரமா செய்திருந்தாங்க. இந்த கீழே உள்ள அந்த உருளைகள், நான்கு வெண்கல உருளைகள், அதனுடைய உயரம் நம்ம பார்த்தோம்னா ஒன்றரை முழ உயரம்.
அப்புறம் இந்த வெண்கல ஆதாரத்தினுடைய வாயில ஒன்றரை முழ உயரம், அதனுடைய வாய்ப்பகுதியில ஒன்றரை முழ உயரத்துக்கு இருந்தது அதனுடைய வாய்ப்பகுதி. அது மேலையும் சித்திரங்களும் செய்யப்பட்டிருந்தது. அடுத்ததாக ஈராம் செய்தது என்ன அப்படின்னா, இந்த வெண்கல ஆதாரங்களை மேல வைக்கிறதுக்காக பத்து கொப்பரைகள். இந்த கொப்பரைகள் வந்து எவ்வளவு குடம் தண்ணி பிடிக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா நாற்பது குடம் தண்ணி பிடிக்கும். இந்த கொப்பரையினுடைய அகலம் நாலு முழம். இந்த வெண்கல ஆதாரங்கள், அது மேல உள்ள கொப்பரைகள், இதுல அஞ்சு ஆதாரங்களை வலதுபுறத்திலும் அஞ்சு ஆதாரங்களை ஆலயத்தினுடைய இடதுபுறத்திலையும் சாலமோன் ராஜா வைத்தாரு. இது போக ஈராம் செப்பு சட்டிகள், சாம்பல் கரண்டி, கலங்களையும் செய்து வைத்தார். ஈராம் செய்த எல்லா பனிமுட்டுகளும் சுத்த சுத்தமான வெண்கலமா இருந்ததாம். இத ராஜா எங்க வார்ப்பித்தார் அப்படின்னா, யோர்தானுக்கு அடுத்த சமனான பூமியிலே சுக்கோத்துக்கும் சர்தானுக்கும் நடுவே ஒரு களிமண் தரையிலே ராஜா இவைகளை வார்ப்பித்தார். அதே மாதிரி இந்த பனிமூட்டுகள்ல எல்லாமே, ஈராம் செய்த பனிமூட்டுகள்ல எல்லாமே வெண்கலம் ஏராளமா இருந்தபடியா சாலமோன் ராஜா அவைகளை நெருக்கவில்லை, அதனுடைய நிறையையும் ஆராய்ந்தும் பார்க்கவில்லை. இதுதான் ஈராம் சாலமோன் ராஜாவுக்காக உண்டாக்கிய பனிமுட்டுகள். அடுத்ததாக சாலமோன் ராஜா சில இதர பனிமூட்டுகளையும் உண்டாக்கினார். அது என்னென்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். பொன்னாலாகிய பலிபீடத்தை உண்டாக்கினார். சமூக தப்பங்களை வைக்கும் பொன்னாலாகிய மேஜையை உண்டாக்கினார். இந்த பனிமூட்டுகள்ல எல்லாம் வெண்கலம் ஏராளமா இருந்ததுனால சாலமோன் ராஜா அவைகளை நெருக்கல, அதனுடைய நிறையையும் ஆராய்ந்தும் பார்க்கவில்லை. இதுதான் ஈராம் சாலமோனுக்காக உண்டாக்கிய பனிமூட்டுகள். இதை தவிர சாலமோன் ராஜா சில இதர பனிமூட்டுகளையும் உண்டாக்கினார். அது என்னலாம் அப்படின்னா, பொன்னாலாகிய பலிபீடம், சமூக தப்பங்களை வைக்கிறதுக்காக பொன்னாலாகிய மேஜை, சன்னிதானத்துக்கு முன்பாக வைக்கும் விளக்கு தண்டுகள், பசும் பொன்னாலாகிய விளக்கு தண்டுகள். இந்த மகா பரிசுத்த ஸ்தலத்துல வைக்கிற அந்த விளக்கு தண்டுகள் அஞ்சு வலதுபுறத்திலையும் அஞ்சு இடதுபுறத்திலையும் வச்சாரு. அடுத்தது பசும் பொன்னாலாகிய கிண்ணம், வெட்டுக்கத்திகள், கலங்கள், கலயங்கள், தூப கலசங்கள். அதே மாதிரி உள் ஆலயத்தினுடைய மற்றும் சன்னிதானத்தினுடைய கதவுகளில் உள்ள அந்த முனைகள் அதுவும் பொன்னால செய்யப்பட்டது. சாலமோன் தாவீது எதையெல்லாம் பரிசுத்தம் பண்ணும்படி நேர்ந்து கொண்டாரோ, அவர் நேர்ந்து கொண்ட வெள்ளி பொன் பனிமூட்டுகள் எல்லாத்தையும் கொண்டு வந்து கர்த்தருடைய ஆலயத்தினுடைய பொக்கிஷங்கள்ல சாலமோன் ராஜா வைத்தார். இதுதான் ஒன்று ராஜாக்கள் ஏழாம் அதிகாரத்துல கொடுக்கப்பட்டுள்ளது. இனிமே நம்ம கொஸ்டின்.